அப்படியே எட்டுன்னு.
இப்படி வா.
புடிக்கல. இரு, இரு, ஒரு பேக்ல அவுத்து எடுத்து
அவரு
அப்படியே இருக்குது, அப்படியே கட்டி கட்டு.
முடி மேல வெட்டணும்.
கட் பண்ணிட்டியா? ஜாயின் பண்ணிக்கோ. இல்லப்பா, ஜாயின் பண்ணிக்க. போதும், போதும்.
நம்மள எடுக்க சொல்லிருங்க போட்டோ.
இதய தெய்வம். சுனில், லெஃப்ட் கைய கொஞ்சம் கம்மி விடு. கோபி போட்டுரு.
வேணாம், வேணாம். எப்படியே நில்லுங்க ஒரு
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்ன சார் திருப்பி திருவிழா?
நாங்க ஏற்கனவே சொன்னது தான். 2025 25வது ஜூப்ளி வேற. இது 50வது வருஷம், 75 கோல்டன் ஜூப்ளி. ரெண்டும் சேர்த்து இந்த படத்தை ஒரு சாதனை படிக்கணும்னு நினைச்சோம். சிம்பிளா முடிக்கணும்னு 2025ல 25 மாலை போடணும்னு ஆசைப்பட்டேன். 25ஐ விட இன்னொன்னு சேர்த்து போடலாம்.
ஜாஸ்தி ஆயிடுச்சு.
2026ல நினைச்சு பார்த்துக்கணும் எல்லாரும். இது வரைக்கும் எந்த தேட்டர்லயும் ஒரு சிங்கிள் கட்அவுட்டுக்கு 25 ரிங்கு போட்டு சரித்திரம் இல்லை, சரித்திரம் இல்லை. இதான் முத முறை சிங்கிள் கட்அவுட்டுக்கு போடுறது, முத முறை இதுதான். அதனால இந்த 25ன்ற முடிவு பண்ணுந்த 2026லயும் அவங்க நினைச்சு பார்க்கணும்னு தான் 26ஆ முடிச்சுக்கிறேன்.
திருப்பி 26லயும் முடிக்கிறீங்களா?
26, அதுக்கு தான் 26ல முடிக்கணும்னு தான் இப்போ அட்வான்ஸ் புக்கிங் தான் 26 ரிங்.
இப்போ அவர் நினைத்தது முடிப்பானா இல்ல நீங்க நினைத்தது முடிப்பா?
இல்ல, அவர் நினைச்சிருந்து நாங்க முடிச்சு வைக்கிறோம்.
அப்படியா?
ரொம்ப சூப்பர் சார். ரொம்ப இவ்வளோ மார்க்கெட்ல பூவே இப்போ ரொம்ப கூடுதலான ரேட்டுன்றாங்க.
பூ டிமாண்டு. இன்னொன்னு வெளியே வரத்துக்கும் இல்லை. சுகந்தர் பூ ரொம்ப டிமாண்டு.
ம் ம்.
3000 ரூபாய் ஒரு மாலை. எல்லாம் 1 லட்ச ரூபாய் மாலை ரெடி பண்ணிக்கலாம்.
இல்லை, இன்னும் ஜாஸ்தியாக கூட இருக்கும், ஏதோ குறைச்சி சொல்றீங்க.
இல்ல, மாலைக்கு வரைக்கும் இன்னும் வேற வேற இதுக்கு இது இன்னும் சாயங்காலம் வான வேடிக்கை எல்லாம் இருக்குது.
ஆ. ம்.
மேல தாளக்கார அட்வான்ஸ் வாங்கின்னு போன் எடுக்கல, அது ஒரு வருத்தம்.
தெரிஞ்சு தெரிஞ்சு விஷயம் தெரிஞ்சு.
இனிப்பு வழங்கப்படும். எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேருக்கும், எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அவ்வளோ பேருக்கும் இனிப்பு வழங்கப்படும்.
இல்லை, இதே ரொம்ப இது ரொம்ப ரிச்சாக இருக்குது சார், ரொம்ப கிராண்டு. ஒன்றும் எதுவுமே குறைவாக சொல்ல முடியாது நம்ம. ஆ.
அதே மாதிரி அடுத்த 18க்கு தீபாவளி வரத்து நாங்க இன்னைக்கே கொண்டாடிடலான்னு ஒரு முடிவு பண்ணோம்.
ம். அப்படியா? தீபாவளி இப்போ ஃபஸ்ட்டே கொண்டாடிடுறீங்க?
ஃபர்ஸ்ட் முன்கூடியே தலைவருக்காக தீபாவளி இன்னைக்கே பண்ணிடலான்ட்டு.
ஆ. ம்.
தீபாவளி அவங்கவுங்க தலை தீபாவளின்னு மாமியார் மாமனார் எல்லாம் சேர்ந்து மருமகன்னு புது துணி எல்லாம் குத்தி இது பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
நாங்க வேணா தலைவருக்கே
ம்.
புதுசா தலைவரா புது மாப்பிள்ளை மாதிரி நினைச்சு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி விடுவோம்.
சரி சார், உங்கள் முயற்சி மேலே மேலே வெற்றி அடையணும்.
Thank you sir.
வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வெற்றி.
Thank you sir.
உங்க யூடியூப் இதெல்லாம் சப்ஸ்கிரைப் எல்லாம் அதிகம் வந்து நீங்களும் மேல மேல உயரணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி லட்சியத்தை தாண்டும் போது தான் நாங்க லட்சியத்தில் வரோம்னா வருவோம்.
நன்றி. நன்றி சார், நன்றி சார்.
எம்ஜிஆர் பழைய ஆளு.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
சாமி ஸ்டாப் பண்ணியா?
நீங்க
உனக்கு எந்த சீன்லாம் ரொம்ப பிடிக்கும்?
ஆச்சு.
இல்ல
கீழே விட்டு மிச்சிக்கணும். அதான் ஒரு இதுக்கு மேல இருக்கு. கட்டிட்டு போத கட்டிடு. கையில கட்டு.
வா, அந்த தண்ணி
போன் பண்ணாங்க போ. உட்காருக்கலாம். வா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
இது இன்னும் எத்தனை இன்னொரு ஜாயின் பண்ணிடலாம். இது பாய்.
வந்து வேணாம், வாங்க. ஆண்டனி எங்க இருக்கிறான்? ஆண்டனி.
விஜயகுமார் போய் போய் கேட்டுட்டான். நான் எங்க ஒண்ணு
ஜெயின் பண்ணிக்கோ. அவங்க ஆளுங்க எங்க கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு
நான் சொல்றது சச்சில தேறிக்கணும்பா. சச்சில
மேல மேல மேல
நான் சொல்லியா டாப்புக்கு போயிட்டோம். கழுத்துக்கு மேல பாத்து பாத்து கோபி.
இன்னும் கொஞ்சம்
இரு இரு.
அதுல போட்டு.
சி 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 இல்ல சுனில், இந்த கை விட்டு, இந்த கை விட்டு. எல்லேஜ் பண்ண நீங்க மாலை கேப் கேப்பா நிக்குது.
வணக்கம் சார்.
ஓய் கிருஷ்ணா,
எல்லாம் சேர்ந்து கஷ்டப்பட்டு
எல்லாரும் சேர்ந்து
கஷ்டப்பட்டு செய்யறோம். இன்னும் சார் மேல மேல உங்களுடைய முயற்சி வெற்றி அடையணும். இன்னும் பல படத்துக்கு இந்த மாதிரி நீங்க செய்யணும். தலைவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எல்லாரும் வந்து சேரணும். நன்றி சார்.
இருப்பா, நீ இங்க எப்படி சால்வ் போடு? உள்ள வெளியே போயிடலாம். கூட்டினு அவரை போட்டு அப்புறம் கூட என்ன விட்டா கேட் திறந்து. இல்ல, இப்பவே உள்ள ஆள் போயிட்டா கேட் திறந்துடலாம். ஆள் போயிட்டு வெளியே வந்துட்டு அவரை கூட்டிட்டு வந்து போட்டு அப்புறம்
கிருஷ்ணா கிருஷ்ணா
அந்த ஐயப்பா போட்டோ இருக்குதாங்க,
வாங்க.
அதுல சால்வ் இருக்குது உள்ள இருக்கும்.
ஒரே ஒன்று.
எவ்வளோ ஜனம் வேணான்னு சொல்லிட்டேன்.
போடி வெளியே போய்.
செட்டிங் சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னத்துக்கு போட்டோல நிக்க மாட்டேன்ற? என்னத்துக்கு போட்டோல நிக்க மாட்டேன்ற? நீயும் எங்களை மாதிரி ஒரு ஆளு. நாங்க ஒன்றே இல்லை, நீயும் வேணும், அதுக்கு தான். நீ இப்போ சொன்னாக்கா இது வேணும் அது வேணும்னா கப்புன்னு ஓட போற, எத்தனை வர செய்யற கொள்ற. அது ஒரு இது.
எல்லாமே பண்ணி
அவன் வந்தா என்னன்னு கூட பேசல. வாங்கப்பா.
கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் மற்றும் மாலைகள் அனைத்தும் அணிவித்து விட்டு இப்போது நிறைவு விழாவாக ஒரு 50 தேங்காய்களை உடைத்து சூறைக்காய் தலைவர் அவர்களுக்கு திருஷ்டி கழிக்கின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து எம்ஜிஆர் விசுவாசிகளின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சி தான் இப்போ நாமல் காணப்போகிறோம்.
எல்லாருக்கும் ஆச்சா? புரட்சித் தலைவர்! மக்கள் செம்மல்! மக்கள் திலகம்!
ஜெய்!
கொடுத்து வைத்தவர்!
ஜெய்!
பணக்கார குடும்பம்!
ஜெய்!
எங்கள் தலைவர்!
ஜெய்!
தலைவர்!
ஜெய்!
மக்கள் திலகம்!
ஜெய்!
புரட்சித் தலைவர்!
ஜெய்! அண்ணா, எல்லாரும் பிடிச்சிட்டு அடிக்கட்டுமா?
ஸ்டார்ட் பண்ணுங்க.
போ, போ. அண்ணா, அம்மா அனுப்பல, அம்மா அனுப்பல. அக்கா. அண்ணா, வேணாம்.
வேணாம், வேணாம்.
இல்ல, இங்க.
ஏய், பாய் வாசு. ஏய், பாய் வாசு. வா, பாய்ப்பா. ஏய், வாங்க.
அவங்க வரல, அங்க வரல.
வாழ்க! வாழ்க! வாழ்க!
இத தூள் பண்ணுங்கடா சொல்லி ரெண்டு வாரம் குத்தேன். நெக்ஸ்ட் எம்ஜிஆர்.